அஞ்சலிக்கு இப்போதான் மிகப்பெரிய உண்மை தெரிய வருது. அதாவது தன்னோட புருஷன் கார்த்திக்கை கடத்தி வச்சிருக்கிறது இலக்கியாவும் கௌதமும் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தா இதில் நம்ம இலக்கியாவும் கௌதமும் கடத்தி எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம அஞ்சலிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு ஃபோன் கால் நம்ம கார்த்திக் கிட்ட இருந்து. கார்த்திக், நீ எப்படி தப்பிச்ச, எப்படி ஃபோன் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கும்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் வந்து கிடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனால் அடுத்ததாக எஸ்எஸ்கே பண்ண போகிற வேலை இந்த தாக்ஷாயணி கிட்ட பேசின ஒன்று, அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிட்டு இருக்கான், அவனை போய் நான் வந்து எப்படியாச்சும் மறுபடியும் கடத்திடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போனோடனே இந்த அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. பின்தொடர்ந்து பார்த்தா தான் தெரிய வருது, இவ்வளோ நாளாக நம்ம கார்த்திக்கை கடத்தி வச்சிருந்தது இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணின்னு சொல்லிட்டு அதை பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியில் இந்த அஞ்சலி இருக்கா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.